இது பார்த்தீங்கன்னா தோரணமலை அடிவாரத்தில் இருக்கிற விநாயகர் சிலை, வல்லப விநாயகர்னு பேர். என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, பொதுவாகவே விநாயகர் கோயிலில் பார்த்தீங்கன்னா கல்யாணமே நடத்த மாட்டாங்க எந்த கோவில்லையுமே. ஆனால் இந்த கோயிலில் நடத்துவாங்க. அப்படி என்ன சிறப்பு அப்படின்னா, இந்த ஒரு கோயிலில் மட்டும்தான் சக்தியோட விநாயகர் இருக்கார். ஸோ அதுதான் முக்கிய காரணம். அதனால் நிறைய கல்யாணங்கள் இங்கே நடத்திக்கிட்டு இருக்காங்க.
எல்லா கோவிலையும் சொல்ல முடியாது. சில கோவிலில் பிள்ளையார் வந்து சித்தி புத்தியோடு இருப்பாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதில் சித்தியோட மட்டும் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானும் வள்ளி தேவானையோட உள்ளே இருக்கார். ஸோ அதனால் இங்கே வந்து நிறைய திருமணங்கள் நடக்குது. திருமணம் நடக்குதுங்கிறத விட திருமணம் தடைப்படுறவங்க வந்து ரொம்ப நாள் கல்யாணம் நடக்காமல் தள்ளி போய்கிட்டே இருக்குது. ஏதோ காரணம் நமக்கு தெரியாது, ஜாதக விசேஷங்களாக இருக்கலாம். ஆனால் இங்கே வந்து வேண்டிக்கிட்டு போனாங்கன்னா கண்டிப்பாக திருமணம் நடக்குது. நானே இங்கே வரதுக்கு முன்னாடி 2-3 பேர்கிட்ட பேசினேன், இந்த தோரணமலை பற்றி சொல்கிறாங்களே என்னென்ன அப்படின்ட்டு. அதில் ஒருத்தர் சொன்னார், மேடம் நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, நான் அந்த முருகரை மேலே போய் வேண்டிக்கிட்டு வந்தேன், எனக்கு ரொம்ப நாள் கல்யாணம் ஆகலை, உங்களுக்கே தெரியும், மலைக்கு போயிட்டு வந்தேன், ஒரு 10-15 நாளுக்குள்ளே கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகி நல்லபடியாக சந்தோஷமாக இருக்கும், குழந்தை குட்டிங்க இருக்குது அப்படின்னாரு. ஸோ அந்த மாதிரி இங்கே வந்தால் திருமணம் தடைப்பட்ட திருமணம் நடக்குது, குழந்தை பேர் குழந்தை பாக்கியமும் கிடைக்குது.
குழந்தை பாக்கியமும்
அப்படின்னா ஒன்றும் இல்லை, எல்லாமே நல்ல வைப்ரேஷன், நல்ல அந்த காலத்து சொல்லுவாங்க இல்லையா புராதன சிலைகள், அந்த கோவில்கள் பராமரிக்கப்படுறதுன்னு ஒன்று இருக்குங்க. ரொம்ப சின்சியராக அந்த அந்த சுவாமிக்கு வேண்டிய எல்லாத்தையும் நம்ம ஆத்மார்த்தமாக செய்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த கடவுள் நமக்கு அள்ளி அள்ளி கொடுக்கும். அப்படி தான் இங்கே வந்து ஒரு ஒரு சன்னதியிலையும் வந்து பார்க்க முடியுது. இப்போ நம்ம பிள்ளையாரையும் முருகர் வள்ளி தேவயானையை பார்த்துருக்கோம். இன்னும் என்ன சாமி இருக்குன்னு மேலே போய் பார்க்கலாம் வாங்க.
மயில் வாகனனே மலைமகள் மகனே திருமால் மருகனே வருவாய். கருவாய் சொல்லின் உருவாய் திருவருள் கருணையை தருவாய். கருவாய் சொல்லின் உருவாய் திருவருள் கருணையை தருவாய். மயில் வாகனனே மலைமகள் மகனே திருமால் மருகனே வருவாய். ஆ.